Hi guys, welcome back to my channel. So இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் எதை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன்னா, நான் ஏன் YouTube சேனல் ஓப்பன் பண்ணேன், why I started YouTube channel. So அதை பற்றி தான் வந்து ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி vlogs எல்லாம் வந்து நான் ஃபஸ்ட்டெலாம் வந்து மேரேஜுக்கு முன்னாடி நிறைய இந்த vlogsலாம் பார்க்க மாட்டேன். நிறைய பேர் வீட்டிலேருந்தே போடுவாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு பார்க்கறக்கு இன்ட்ரெஸ்ட்டே வராது. இதெல்லாம் யார்ரா பார்க்குறாங்க, எதுக்கு இவங்க போடுறாங்க, இதெல்லாம் என்ன யூஸ்ஃபுல் இருக்குது, ஸோ அப்படி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ ஒன்ஸ் எனக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து கோயம்புத்தூர். ஸோ நான் மேரேஜ் பண்ணி வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ புனேயில் இருக்கோம். நானும் என் ஹஸ்பண்டு தான் இருக்கோம். ஸோ இப்படி இருக்கும்போது நான் வந்து ஒரு புது இடத்துக்கு வரேன். நான் வந்து இது வரைக்கும் வந்து காலேஜாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், ஒர்க்காக இருக்கட்டும், நான் எங்கேயுமே ஹாஸ்டலும் போனதில்லை. எங் வேறு எங்கேயுமே நான் சொல்லப்போனால் என் பேரண்ட்ஸ் விட்டுட்டு தனியாக போய் ஸ்டே பண்ணது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நான் போனதுன்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் டூரு, ஸ்கூல் டூரு, அதுக்கு மட்டும்தான் மேபி போயிருப்பேன், ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் அந்த மாதிரி. மற்றபடி நம்ம வெளியே போய் தனியாக ஸ்டே பண்ணியிருந்தோம் ரொம்ப நாள் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நான் அம்மா, அப்பா, நான், என்னோடய டூ பிரதர்ஸு, ஸோ அந்த மாதிரி சர்க்கிள்லேயே நான் இருந்து பழகிட்டேன். ஸோ தனியாக ஒரு ஊருக்கு வரோம், அது லாங்குவேஜ் தெரியாத ஊர், யாருமே தெரியாது இங்கே நமக்கு. ஹஸ்பண்டை மட்டும்தான் தெரியாது, அதை தவிர வேறு யாரையுமே எனக்கு இங்கே தெரியாது. ஸோ அப்படிங்கிறப்போ நான் வந்து இங்கே வந்து இருக்கப்போ எனக்கு வந்து நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில். ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறனால வெளியவும் யாரும் பெருசாக வரமாட்டாங்க, எல்லோரும் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. எனக்கு வந்து இன்ட்ராக்ஷன் பண்ணுறக்கே யாரும் இல்லை, பெருசாக பேசுகிறக்கும் யாரும் இல்லை. நம்மளாக போய் பேசினோன்னாலும் லாங்குவேஜ் ஒரு இதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாகவே வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். மேக்ஸிமம் ஃபோன் பார்த்துட்ருப்பேன், டிவி பார்த்துட்ருப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஸோ இந்த மாதிரி இருக்கனால நான் வந்து அப்போ தான் நிறைய vlogs பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது வந்தாலும் நான் இதுக்கு முன்னாடிலாம் யூடியூப்லாம் பார்க்கும்போது வெறும் கிராஃப்ட்ஸு அந்த மாதிரி இதை தான் பார்ப்பேன். ஸோ இந்த மாதிரி vlog அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டேன். அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப அதில் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. நானே தேடி தேடி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா உண்மையாகவே நான் நினச்சேன் இதெல்லாம் யாருக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு. ஆனால் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தான், நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ஆனதுக்கப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், உண்மையாகவே அவங்க போடுற வீடியோவில் ஏதோ ஒரு டிப் நமக்கு கிடைக்குது, ஏதோ ஒரு யூஸ்ஃபுல் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஸோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக நான் அந்த மாதிரி vlogs எல்லாம் தேடி தேடி பார்க்க ஆரம்பித்தேன். அதுலேருந்து நிறைய டிப்ஸும் நான் எடுத்திருக்கேன் நிறைய பேர் சொன்ன வீடியோவிலேருந்து. அதே மாதிரி நிறையா நிறைய பேர் நிறைய திங்ஸ் வாங்கி வீ வீடை வந்து ரொம்ப டெக்கரேட் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது நம்மளும் பண்ணலாமே, நம்ம இருக்க இடத்த நம்ம இன்னும் இதாக வச்சுக்கலாமே, கலர்ஃபுல்லாக வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் நிறையா அந்த மாதிரி ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது தான் நான் நான் என்ன நினச்சேன், சரி நம்ம வந்து நம்ம இன்னும் ப்ரொடக்டிவாக இருக்கணும். நம்ம வீட்டில் வேலை செஞ்சுட்டு நான் வந்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுவும் அதையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பட் என்னால் வந்து அதுவும் இதுவும் பார்க்கும்போது என்னால் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல. பட் ஒரு சிலர் வந்து YouTube சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஒர்க்கும் போகிறாங்க, வீட்லேயும் வேலை செய்கிறாங்க, இவங்களை எப்படிடா சமாளிக்கிறாங்க, எப்படிடா டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்கன்னு யோசிச்சா எனக்கே இதாக இருக்கும். அப்போ நம்ம தான் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியாமல் நிறைய டைம் வேஸ்ட் பண்ணுறோமோ அப்படின்னு சொல்லி இருக்கும். அதே மாதிரி ஒரு நாளை வந்து எப்படி ப்ரொடக்டிவாக இது பண்ணுறதுங்கிறதே நான் youtube ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நல்லாவே கற்றுக்கிட்டேன். ஏன்னா நம்ம நிறைய பண்ண வேண்டியது இருக்கும் யூடியூப்காக. ஸோ அந்த நாள் ஃபுல்லாகவே நம்ம ஒரு மாதிரி பிஸியாக இருப்போம், நம்ம எதுவும் யோசிக்க மாட்டோம், நமக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது. ஸோ நிறைய விஷயம் இருக்குது youtube ஓப்பன் பண்ணால். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்து கன்சிஸ்டன்சி. நம்ம ஒரு வீடியோ போட்டோன்னா நம்ம வந்து கன்சிஸ்டன்சியாக அந்த வீடியோ வந்து நம்ம டில் எண்ட் வரைக்கும் நம்ம கொண்டு போகணும், நம்ம அது ப்ராசஸ் பண்ணணும். ஸோ நான் நார்மலாக பார்த்திங்கன்னா ரொம்ப கன்சிஸ்டன்ஸாக இருப்பேனான்னு கேட்டால் இல்லை. ஏதோ ஒரு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா அது பாதியிலே நிறுத்திடுவேன். அதுக்கப்புறம் அந்த ஒர்க்கை வந்து நான் மறந்தே போயிடுவேன், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது youtube சேனல் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் கன்சிஸ்டன்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். இன்னும் ஃப்யூச்சரில் மேபி அது இன்னும் ப்ராப்பராக நான் இது பண்ணலாம். அதே மாதிரி youtube சேனல் ஓப்பன் பண்ணதில் இன்னொரு என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசு புதுசாக நிறையா கண்டென்ட்லாம் யோசிப்போம், நிறைய நியூ ஐடியாஸ்லாம் நமக்கு கிடைக்கும். ஸோ youtube சேனல் ஓப்பன் பண்ணுறதுங்கிறது ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு இயர்னிங்ஸாக இருந்தாலுமே இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து உண்மையாகவே அது வந்து நமக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, நம்ம இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் வந்து அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நான் யூடியூப்லேருந்து நம்ம வந்து என்னென்ன நம்ம லைஃப்பில் நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணலாம், கன்சிஸ்டன்சியாக இருக்கலாம். ஒரு விஷயத்தை எடுத்து நான் இதில் கன்சிஸ்டன்ஸாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது நம்மக்கிட்ட. அதே மாதிரி புதுசு புதுசாக நிறைய யோசிப்போம். அதே மாதிரி ஒரு நாளில் நம்ம வந்து ப்ரொடக்டிவாக இருப்போம். நம்ம வந்து வீட்லேயும் ஒர்க் பண்ணுவோம், சேம் டைம் நம்ம யூடியூபுக்கு என்ன வேணுமோ அதையும் நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு மாதிரி ப்ரொடக்டிவாக இருப்போம். ஸோ இதெல்லாமே வந்து எனக்கு youtube ஓப்பன் பண்ணனால ஒரு பெனிஃபிட்டாகவும் இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன், இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிகிட்ருக்கேன். மேபி இன் ஃப்யூச்சரில் வந்து இன்னும் நல்ல நல்ல கண்டென்ட்டாக போட்டு நிறைய ஃபாலோவர்ஸ், லைக்ஸ் எல்லாம் வாங்குவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கான ரீசன் வந்து இதுதான். நமக்கு வந்து இயர்னிங்ஸ் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நான் இயர்னிங்ஸ்க்காக ஓப்பன் பண்ணியிருந்தாலுமே பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் இதெல்லாம் கற்றுக்கணும், இதெல்லாம் வந்து என் லைஃப்பில் இன்க்ளூட் பண்ணிக்கணும், அதுக்கு வந்து நான் ஏதாவது ப்ரொடக்டிவாக நான் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் ஒரு youtube சேனல் ஓப்பன் பண்ணேன். அதனால தான் நான் வந்து அதுவும் இல்லாமல் நம்ம நம்ம பண்ணுற விஷயம் வந்து சப்போஸ் யாருக்கா ஒருத்தருக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ சின்ன ஹெல்ப்பாகவாச்சும் இருக்கும், சின்ன டிப்பாக இருக்கும் நம்ம பண்ணுற விஷயம். ஏன்னா நான் அந்த மாதிரி நிறைய விஷயத்த யூடியூப்லேருந்து நான் எடுத்திருக்கேன். ஆஃப்டர் மேரேஜ் நான் அந்த விளாக்ஸ்லாம் பார்க்கும்போது யாராவது ஒருத்தர் சொல்கிற சின்ன விஷயம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஓகே நல்ல வேளை நம்ம அவங்க சொல்லிட்டாங்க, நம்ம நல்ல வேளை இது பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸாக கூட நான் அதை எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ்லேயும் நிறைய பேர்த்துக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் தான் நான் youtube சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அப்கமிங் வீடியோஸில் வந்து இன்னும் நல்ல நல்ல கண்டென்ட்டாக போடுறேன். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோவும் கண்டிப்பாக யாராவது YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்ருக்க யாராவது ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கட்டும், யாராக வேணால் இருக்கட்டும், யாருக்காவது இது வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாகவாச்சும் இருக்கும்னு நினச்சி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ thanks for வாட்சிங் ஃபுல் வீடியோ. பாய்.